Thevar media news சேனலுக்கு மரியாதை கலந்த அன்பு வணக்கம். பேரரசன் பெரும்பாட்டன் மாமன்னன் ஸ்ரீ கள்ளச்சோழன் ராஜராஜ சோழ தேவரின் 1039 சதய விழாவில் நமது kallar முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக இந்த ஆண்டு வரலாற்றில் முதல் முறையாக இதுவரைக்கும் யாரும் செய்திராத மாலை அணிந்து ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் பசும்பொன்னில் ஆலயத்தில் மாலை அணிந்து விரதம் இருந்து ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்வதைப் போல இந்த வருடம் kallar முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக நமது தஞ்சை மாநகரத்தில் ஐயா ராஜராஜ சோழ தேவர் அவர்களுக்கு மாலை அணிவித்து பாலாபிஷேகம் செய்து இந்த முறை கிட்டத்தட்ட kallar முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக 1000 இளைஞர்கள் மத்தியில் பொதுமக்கள் சேர்ந்து இந்த முறை சிறப்பாக நடத்தியுள்ளோம். வருகின்ற ஆண்டுகளில் இது இன்னும் அதிகமாகும். கண்டிப்பான முறையில இதை விட இன்னும் சீரும் சிறப்புமாக செய்வதற்கு நம்ம kallar முன்னேற்ற சங்கம் தயாராக இருக்கிறது. நம் இளைஞர்கள் அனைவரும், நம்ம முக்குலத்தோர் சமுதாய இளைஞர்கள் அனைவரும் ஒற்றுமையோடு செயல்பட்டு நம் சமுதாயத்தை காத்திட வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
sathaya விழாவுக்கு வர்றவங்க பார்த்தீங்கன்னா குரூப் குரூப்பா வந்து ஒவ்வொரு சமுதாயத்துக்குள்ள வந்து அடைக்கிற மாதிரி ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. எல்லாருமே உடையார் உடையார்ன்றாங்க, கோனார் கோனார்ன்றாங்க, செட்டியார் செட்டியார்ன்றாங்க, தேவேந்திர வேளாளர் நாங்க வேளாளர் சமுதாயம்ன்றாங்க.
அதாவது பாத்தீங்கன்னா ராஜராஜ சோழ தேவர் வந்து kallar சமுதாயத்தை சேர்ந்தவர் என்பதற்கான கல்வெட்டு ஆதாரங்கள், எண்ணற்ற ஆதாரங்கள் இருக்கு. சங்ககால இலக்கிய குறிப்பேடுகள் இருக்கு. இது எல்லாமே இருக்கு. இருந்தும் வந்து இன்னைக்கு வந்து சில மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வந்து தங்கள் வரலாறு, அதாவது இன்னைக்கு வந்து வரலாறு திருடுறது ஒன்றும் புதுசு கிடையாது. இன்னைக்கு அந்த மாதிரி பிம்பப்படுத்திட்டு இருக்காங்க. இது நாள் ரொம்ப கம்மியாயிருச்சு. இன்னைக்கு இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்ப பாத்தீங்கன்னா ரொம்ப குறைஞ்சிருச்சு. இனி வரும் காலங்கள்ல sathaya vizha என்றாலே முக்குலத்தோரின் திருவிழா என்ற இதிலே சிறப்பாக செய்வதற்கு நம்ம kallar முன்னேற்ற சங்கமும் சரி, முக்குலத்தோர் சமுதாயமும் சரி, இன்னைக்கு நம்ம இணைஞ்சு இன்னைக்கு சிறப்பாக பண்ணிட்டு இருக்கோம். இனி வரும் காலங்கள் வரலாற்றை திருடி தன்னோட சமுதாயமா நினைச்சு பிம்பப்படுத்தி அவங்க என்ன பண்ண போறாங்க. அதுல வந்து அது வந்து பாத்தீங்கன்னா எங்க பாட்டனோட இனிஷியல அவங்க பயன்படுத்த நினைக்கிறாங்கன்னு தெரியல. அது அவங்களோட விருப்பம். அது நம்ம தவற சொல்ல வரல. அதாவது பாத்தீங்கன்னா அவங்க வந்து சமுதாயத்துக்கு அவங்க சமுதாயம் சார்ந்த வரலாறுகள் இருக்கு, அதை பயன்படுத்துங்க. உங்க சமுதாயத்தை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. எங்களோட மன்னரோட மாமன்னர் ராஜராஜ சோழ தேவர் ஸ்ரீ கள்ளச்சோழரோட வரலாற மாற்று சமுதாயங்களோ இல்ல மாற்று சமுதாய இயக்கங்களோ திருடுறதை வந்து இதோட நிறுத்திக்கன்னு நம்ம சொல்ல வர இதுல இருந்து.
ஜெய்ஹிந்த்.
சரி, நன்றி, நன்றி.